செம்ம சாஃப்டாக பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட முட்டை சேர்க்க போகிறதில்ல, வெறும் பாலில் தான் பிசைஞ்சு செய்ய போகிறோம். அரை கிலோ போல் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவில் தான் பரோட்டா நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எதுக்கு சேர்க்கறதுனா கலர்ஃபுல்லாக வர்றதுக்கு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு பால் தேவைப்படும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு மாவு வந்து கொஞ்சம் வேரியபிள் ஆகும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இல்லாட்டி பரோட்டாவில் அந்த ஃப்ளேவர் வந்துடும். நல்லா பிசைஞ்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா பிசையணும். அப்புறம் எண்ணெயிலே குளிப்பாட்டணும். அதுக்கு தான் இந்த பரோட்டா வந்து ரொம்ப வேலையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கவுண்டர் டாப் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இழுத்து இழுத்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பிசைகிறதுல தான் அந்த சாஃப்ட்னஸும் லேயரும் வரும். நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். ஃபஸ்ட்டு வந்து கை ஃபுல்லாக ஒட்டுற மாதிரியே தான் இருக்கும். நம்ம பிசைய பிசைய நல்லா சாஃப்டாயிரும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா எப்படி துணி துவைக்கும் போது இழுத்து இழுத்து பிசைவோமோ அந்த மாதிரி பிசையணும். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பிசைகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். உள்ளே விட்டு உள்ளே விட்டு இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையணும். அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கப்புறமேட்டா நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் மேலே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா நல்லா ஊறி இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா இன்னொரு வாட்டி பிசைஞ்சு திருப்பியும் நம்ம ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ திருப்பியும் இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மணி நேரம், இப்போ ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா எடுக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எடுக்கவே வராது, அவ்வளோ சாஃப்டாக வெண்ணெய் போல் இருக்கும். அப்படியே கீழே உள்ள எண்ணெயெல்லாம் எடுத்து மேலே தடவிட்டு இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாலாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து திருப்பி பிரித்து எடுத்துக்கலாம்.
திருப்பியும் இதே மாதிரி இப்படி ரெண்டு கையை வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஷேப் கிடைக்கும். எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மூணு போல் வந்திருக்கும். எடுத்ததுக்கப்புறமேட்டா திருப்பியும் கொஞ்சம் சின்னதாக இருக்கு இல்லையா, நம்ம பெருசாக எடுத்த பாலை அதில் இதை சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த சைஸில் தான் நம்ம இப்போ எல்லாமே எடுக்க போகிறோம். கடைசியாக எடுத்த சைஸில். இப்போ எக்ஸஸாக இருக்கிறத இதுக்குள்ளே விட்டுட்டு இப்போ நம்ம அந்த லாஸ்ட்டாக எடுத்தோம்ல அந்த உருண்டை போல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன எவ்வளோ சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய லேயர்ஸ் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம உள்ள மாவு வச்சு எடுத்துகிட்ருக்கோம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு ஆறு உருண்டை போல் கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறமேட்டா ஒரு உருண்டை போல் எடுத்துக்கோங்க. கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் கொஞ்சம் மாவும் வச்சுக்கணும், மைதா மாவு. சைடில் கொஞ்சம் எண்ணெயும் வச்சுட்டு ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் நம்ம எண்ணெய் அதிலே ஊற்றி வச்சுருப்போம்ல மாவில், அதில் நிறைய எண்ணெய் எல்லாம் வெளியே வரும், அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியதான். இது நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். இப்போ ஒரு கத்தி வச்சு நல்லா வந்து கீர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், லேயர்ஸும் நிறையா கிடைக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட பரோட்டாக்கு மாவு சுருட்டி வச்சாச்சு. மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். கையிலே நம்ம ப திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையிலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வந்துடும். இப்போ நைஃப் எடுத்துகிட்டு அப்படியே சைடில் அப்படியே கீறல் போட வேண்டியதான். மேலே கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க, அப்போ தான் நமக்கு அந்த லேயர்ஸ் வர இடத்துல நல்லாயிருக்கும். இதே மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். கீழே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு கையிலே உள்ளாங்கையிலே வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இதில் உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அது ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெலீஸாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணும். இந்த ஏன் இப்படி வருதுன்னா நல்லா ஊறுனால தான் வரும். நீங்கள் ஊறாமல் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு வராது. கத்திலாம் தேவையே இல்லை. இதை மேலே அப்படியே எடுத்துகிட்டு ஒரு சுற்று சுற்று வச்சிட்டிங்கனாலே போதும். இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தடு. திருப்பியும் கத்தி வச்சு கீறிட்டு அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு சுருட்டி வைக்கிறதே ஒரு ஈஸி தான். லேயர்ஸும் நல்லா கிடைக்கும். கத்தியில் வச்சு பண்ணுறதும் நல்லா லேயர்ஸ் கிடைக்கும், நிறையா கிடைக்கும் அதில். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம நல்லா ஊறிடுச்சு. இப்போ உள்ளங்கையில் வச்சு அமுக்கிக்கோங்க. நல்லா தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கணும். ரொம்பவும் நம்ம வந்து கட்டையிலலாம் தேய்க்கக்கூடாது. உள்ளங்கையில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும், நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ தோசை தவாவும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதான் பரோட்டாக்கு எண்ணெயில் அப்படியே குளிப்பாட்டணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாஃப்ட்னஸும் கிடைக்கும். இப்போ லேசாக அப்படியே திருப்பி விடுங்க. பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். வேக வேக நமக்கே தெரியும் லேயர்ஸ் வரும். அதுக்கப்புறம் தட்டுனோன்னா சூப்பராக இருக்கும். அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்லேயும் வைக்காமல் மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம அடுத்ததுக்கு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். அப்போ தான் டக்கு டக்குன்னு நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டுக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியுதா, நல்ல லேயர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா உள்ளே மாவு மாதிரி ஆயிரும், வெளியே வந்து கிறிஸ்பி ஆயிரும். அதனால தான் எதுக்கு சர்க்கரை போட்டோன்னா இதுக்கு தான், இந்த கலர்ஃபுல் வர்றதுக்காண்டி தான் நம்ம ஒரு டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துருக்கோம். நீங்கள் பூரி செய்யும் போது கூட ஒரு டீஸ்பூன் போல் சர்க்கரை போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வரும். இப்போ திருப்பியும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்க வேண்டியதான். அடுப்பு மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கரிஞ்சிரும். மூணு வாட்டி போல் திருப்பி விட்டிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக கோல்டன் கலரில் வந்துடும். இதே மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சாஃப்டான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். ஹாட் பாக்ஸில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அடியில் ஒரு வாழை இலை போட்டு வச்சிங்கன்னா அந்த மணமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே தட்டிக்கணும். அப்போ தான் அந்த லேயர்ஸ்லாம் நமக்கு தெரியும். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு, கடையில் வாங்குற மாதிரி. நீங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு சால்னா ஊற்றி சாப்பிட்டா தான் அதோட சுவையே அதிகமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். சைடில் அவ்வளோதான், பரோட்டாலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். மேலே கொஞ்சமாக சால்னா, சிக்கன் சால்னா எது வேணாலும் சாப்பிட்லாம். இந்த மாதம் பரோட்டாசினால் வெஜ்ஜி சால்னா தான். இந்த வீடியோ கூட நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள்.